என்னங்க இது?
இது 2 நாள் முன்னாடி நம்ம தாவேக்கால நடந்த மாதிரி சொன்னாங்க, நியூஸ் பார்த்தீங்களா?
இல்லை பிரதர், நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் இது உண்மையாக இருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட் தான் இருந்துச்சு. நம்ம ஆளுங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே, என்ன இது?
எனக்கு அந்த டவுட் இருந்துச்சு.
ம்
ஏன்னா நம்ம தோழர் இந்த மாதிரி ரொம்ப கீழ்த்தனமாக செய்கிற அளவுக்குலாம் நம்ம போக மாட்டோம் கிடையாது.
ம் நம்ம ஆளுங்க. ம் ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் வருது?
யாரு மேலே சந்தேகம் வருதுன்னா,
நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும்.
அந்த பாசிசம் பாயாசம் மேலே தான் எனக்கு டவுட் வந்துச்சு.
நம்ம வந்து ம் ம்
ஏன்னா இந்த 2 வருஷத்துல நம்ம கட்சி ஆரம்பித்து, நம்மளுடைய தவெக தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சா?
ம் 2 வருஷம் முடிஞ்சு.
2 வருஷத்துல நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம்.
ம் கண்டிப்பா.
மாற்று கட்சியினர் வந்து கொடியேற்ற கொடியேற்றுறதும், அதாவது நம்ம கட்சிக்குள்ளே உள்ளே வந்துட்டு கொடியேற்றுறதும், திரும்பி இறக்கி விடுறதும், இன்னும் பல தரப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம், சோசியல் மீடியா பார்த்துருப்போம்.
ம் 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 இறக்கி வராது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த வகையில் பார்க்க போனால், ஏன்னா ஆல்ரெடி பயம் வந்துருச்சு அவங்களுக்கு.
பயம் வந்துருச்சுங்க. இருந்தாலும் Thalapathy பிறந்த நாள் வந்து அந்த 22ஆம் தேதி ஏதாச்சும் ஒரு பெருசாக ஒரு பொருளை கலப்பணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆனால் பொருளை கலப்புறதுலேயே கலப்புறாங்க இவங்க.
ஆ,
ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டானுங்க, ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டாங்க.
உச்சத்துக்கு போயிட்டாங்களா?
என்ன சொல்கிறது, போக போகிற தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம எந்த லெவலுக்காக பண்ணி இவங்களோட கெட்ட பேர் உண்டாக்கணும், தவெகவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கி அவங்கள கலங்கப்படுத்தணும், அந்த கட்சியோட பேரை கெடுக்கணும் அவசரம்.
ம் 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 ம்
மாற்று கட்சியினர் நம்ம பாசிசம் பாயாசத்தை சேர்ந்த பாசிசம் பாயாசம் பாசிசம் கூட பரவாயில்ல, இந்த பாயாசம் சொல்லும் போது அவங்க ஞாபகம் தான் வருது.
ம் ம்
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து பாயாசம் ஆக்குறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
அம்மா தயவு செஞ்சு சொல்கிறேன், பாயாசம் மட்டும் வேண்டாம் எனக்கு. இந்த பாயாசம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குங்க, பாயாசம் நல்லா இருக்கும்.
ம் ம்
ஆனால் அந்த பாசிச பாயாசத்துக்கு விளக்கம் கொடுத்த எப்போ Thalapathy விளக்கம் கொடுத்தாரோ அன்னிலிருந்து அந்த பாயாசங்கிறதே மறந்து போச்சு.
அனில் பாயசம் இப்படி தெரிஞ்சுதான் Thalapathy விளக்கம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆரம்பத்துல அந்த பாயாசம்னாவே பிடிக்காதுங்க.
இனிப்பா தான் இருக்கும். அப்போ உள்ளே போனதுக்கு அப்புறம் சக்கரைங்கிற அந்த நோவை அதிகப்படுத்தி விட்டுரும். அதே மாதிரி தான் இவங்க கொடுக்குற ஒவ்வொரு நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறதுக்காக வேண்டி, ஜெயிக்கிறதுக்காக வேண்டி பலதரப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு ஏமாற்று பேர் வழி மாதிரி தான் இல்லையா?
அதிகப்படுத்தி விட்டது. ம் ஏமாற்ற பேர் வழி தாங்க, ஏமாற்ற பேர் வழி தாங்க.
இவங்க பண்ண ஒரு காரியம் என்னன்னா, இப்போ 22ஆம் தேதி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் தலைவர் Thalapathy vijay அவர்கள் வந்து பிறந்தநாள் நடந்துச்சு. ஆனால் எங்கேயும் பேனர் வைக்கவோ இல்லை
பேனர் வைக்கவே நிறைய இடத்துல எதிர்ப்பு வந்துச்சு. இது இல்லாத நம்ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பேனர் வைக்கிறாங்க, அதை போய் கிழிச்சு விடுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு தெரியல.
இதுல இன்னொரு நிர்வாகிகளுக்கு அங்க உள்ளவங்களுக்கு மண்டை உடைச்சி
கள்ளக்குறிச்சியில் நடந்தது ஆமாங்க, கள்ளக்குறிச்சி.
நடந்திருக்கு. இதெல்லாம் பண்றது எவ்வளவு பெரிய கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது.
ம்
இதெல்லாம் மக்கள் வந்து தெரியாது நினைச்சிட்டு இருக்காங்க, யார் பண்றதுங்கிறத விஷயத்த தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம். மக்கள் எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறீங்க, எல்லாமே மக்களுக்கு தெரியும். சரிங்களா?
ஆனா இதெல்லாம் ஒரு முடிவு வரும் அப்படின்னா 2026 நாம சொல்லி புரிய வைக்கணுங்க அவசியமே இல்லை.
Thalapathy க்கும் தெரியும். இது 2026இல் அவசியமே இல்லை.
பார்க்குற மக்களை அவங்க புரிஞ்சுப்பாங்க, என்ன செய்யணும் ஏது பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும் இல்லையா?
ம். எல்லாருக்குமே தெளிவாக புரியுங்க.
ஆனால் இவங்க இப்போ செஞ்சது வந்து பெரிய தவறு என்ன தெரியுமா? இவங்க செய்யக்கூடிய தன்னுடைய கட்சியை தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு அடுத்தவங்க மேலே போடுற பழி வந்து இவங்க கட்சி அப்படி காப்பாற்றி விட்டுரு நம்புறீங்களா?
இவங்க பண்ணது நமக்கு ப்ரொமோஷனுங்க, நமக்கு ப்ரொமோஷனுங்க.
ப்ரொமோஷன் நம்மளுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் எல்லாமே நம்ம இவங்க.
ஆமாங்க. நம்ம இவங்க எது பண்ணாலும் சரிங்க, நல்லதே பண்ணாலும் சரி, நமக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ப்ரொமோஷன் தான் இது. சரிங்களா?
ஆமா, ஏன்னா இவங்க பண்ற பாருங்க, இதுல வந்து துண்டை போட்டுக்கிட்டு நம்மளுடைய கட்சி துண்டை போட்டுக்கிட்டு கத்தி பட்டா கத்தி நம்ம ஆளுங்க எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்களா அதெல்லாம்?
ம் ம் ம். இதே நம்ம கட்சி துண்டு போட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டுக்கிறாங்க. அவங்க இதே டிஎம்கே கட்சி துண்டு போட்டுட்டு சுத்திட்டு இருந்தா எவனும் ஒருத்தனும் கண்டுக்கிறது.
ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படித்தான்.
அவன் போய் கடையை அடிச்சாலும் சரி உடைச்சாலும் சரி அவனை யாருமே கண்டுக்க முடியாது. காவல்துறையே அதை வந்து கேட்க மாட்டாங்க.
ஏன்னா காவல்துறையெல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஆமா, எல்லாரும் அப்படி இருக்கிறது இல்ல, சில பேர் இருக்காங்க.
ஒரு சில நல்ல போலீஸார்களும் நல்ல ஒரு அதிகாரிகளும் இருக்காங்க. சில பேர் பண்றதுனால தான் எல்லாத்துக்கும் கெட்ட பேர்.
ம்
ஆனா இவங்க பண்ணது எப்படி பாத்துங்க, இவங்களா உள்ளுக்குள்ள வருவாங்களாம், தன்னுடைய கட்சியை மறைச்சுக்கிட்டு பேரை மறைச்சுக்கிட்டு.
ம். அதே தான். இது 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 ரெண்டாவது விஷயம், மூணாவது விஷயம் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த வைஷ்ணவி என்ற ஒரு கோயம்புத்தூர்ல அந்த லேடி, பொண்ணு பொண்ணு என்ன
வைஷ்ணவி, ஆமா பொண்ணு, நாங்கள் மரியாதையாக பேசுவோம். ஏன்னா Thalapathy சொல்லியிருக்காங்க, நம்ம இப்போ வந்து டீசென்ட் அப்ரோச் டீசென்ட் அட்டாக்.
நம்ம
அதனால யாரையும் வந்து தரக தாழ்த்தியும் பேசுகிற மாதிரியும் நமக்கு கிடையாது.
கட்சிக்குள்ள வந்தாங்க, எந்த பொறுப்பு தராங்க இந்த பொறுப்பு தராங்க, மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டாங்க. நம்மளுக்கு சரி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம அந்த ஏரியா மாவட்ட செயலாளர் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. உடனே என்னை அங்கே கூப்பிட்டு போகல, இங்கே கூப்பிட்டு போகல, என்னை ஏன் கூப்பிட்டு போக மாட்டேங்குது,
பொறுப்பு தரலைங்கிற அவசரம்.
இந்த பொது கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டு போகல, இதுக்கெல்லாம் யார் யார் போகணுமோ அவங்க தான் போக முடியும். சும்மா இருக்கிற எல்லாருமே போயிட முடியுமா? இல்லை நம்ம கூட போயிட முடியுமா சொல்லுங்க? நம்ம Thalapathy க்கோசரம் வேலை செய்கிறோங்க. Thalapathy என்ன சொல்கிறாரோ அதுக்கு தானே.
நம்ம பொறுப்பு அடுத்த விஷயம், பொறுப்பு நம்மளுக்கு கிடைக்கிது கிடைக்கல.
ம் ம்.
ஆனால் நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் தேவைப்படுறார்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இந்த 50 வருஷ காலத்தில் மாறி மாறி ஆட்சி செஞ்ச வரைக்கும் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது.
ம்
ஆனால் நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒரு மாற்று அரசியல், மாற்று தலைவர்.
ம் ம்.
அது நம்ம Thalapathy யே இருக்கட்டுமே, ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பார்க்கட்டுமே.
வாய்ப்பு கொடுத்து பார்க்கல, வாய்ப்பு கொடுக்கணுங்க.
கொடுக்கறதுக்கு முன்னாடியே
தலைவருக்கு வாய்ப்பு கொடுக்க. ஏன்னா வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் அந்த வேலையே வேணாம், நான் மக்களுக்கோசரம் உதவி பணி செய்யறதுக்கோசரம் வரேன்.
அதெல்லாம் 1000 கோடி சம்பாதிக்கிற அவரு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மக்களுக்காக, தமிழ்நாடு மக்களுக்காக என்னைய வாழ வச்ச இந்த தமிழ் மக்களுக்கு என்னால் ஏதாவது பண்ணணும், நல்லது செய்யணும் அது வராரு.
ம் ம். அது வந்து இப்போ என்னன்னா, ஒருத்தன் வந்துட்டானே இவனை எப்படி மடக்கலாம், எப்படி இது பண்ணலாம், ஒன்று ஆவேசமாக பேசுறது, ஒன்று பர்சனல் விஷயத்தை எடுத்து பேசுறது, அவதூறாக பேசுறது, அதெல்லாம் இதே அவங்க வீட்டு பையனாக தான் அந்த மாதிரி பேசுவாங்களா, இல்லை அவங்க அந்த மாதிரி பண்ணிருக்குமா பேசுவாங்களா?
ரொம்ப அவதூறாக பேசுறது. கண்டிப்பாக கண்டிப்பாக நடந்திருக்காது, கண்டிப்பாக நடந்திருக்காது. இப்போ நம்ம தலைவர் வந்து ஜெயிக்க போறாருங்கிறது உறுதி ஆகி போச்சு.
ம் ம் ம்.
ஏன்னா தமிழ்நாடு மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
நிச்சயமா வந்து 2026
ம். நானும் எங்கெங்க நானும் விசாரிச்சு பார்க்கலாம், நான் விசாரிச்சு பார்க்கலாம் சொல்கிறாங்க, Thalapathy Thalapathy vijay எனக்கு பிடிக்கும், vijay எனக்கு பிடிக்கும். அப்படி தமிழ்நாட்டுக்கே இல்லை, ஓவரால் இந்தியாவுக்கே ஒருத்தர் பிடிச்சவரை உங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது? ஏன் உங்களுக்கும் பிடிக்கும், அரசியல் ரீதியாக அவரை எதிர்க்கிறீங்க.
எதிர்த்துக்குங்க, அது நேரடியாக எதுக்குங்க. அதுக்காக ஆளுங்களை வச்சு ரொம்ப கீழ்த்தனமாக நடந்துக்கிறது ஒரு நல்ல விஷயமா அது?
ம். நல்ல விஷயம் இல்லைதான். இதுல சில பேருங்கெல்லாம் இருக்கிறானுங்க, பச்சை போய் பேசுறானுங்க.
ஒரு 5க்கு 10க்கு மக்கள் வந்து ஏழ்மை தான்.
பச்சைங்களா 200 ரூபாய்.
மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி இந்த காரியத்தை செய்ய இவ்வளோ தரம் பண்றேன்னு சொன்னாக்கா இதை விட கேவலமான ஒரு அரசியலை இங்கே பார்க்க முடியுமா என்ன?
ம். ம்.
நீங்க நல்லது செஞ்சாக்கா.
எங்கேயுமே தமிழ்நாடு மட்டும்தாங்க இப்படி இருக்கு. பக்கத்துல இது எடுத்துங்க, ஆந்திரா எடுத்துங்க, கேரளா எடுத்துங்க, தமிழ்நாடு மட்டும்தான். பாண்டிச்சேரி எடுத்துங்க, தமிழ்நாடு மட்டும்தான் அப்படி இருக்கு.
ஏன் இன்னைக்கு ஒரு இதில் ஒரு வீடியோவில் பார்த்தேன்,
ம். ம்.
அதிமுகவுடைய மீட்டிங்கு என்னமோ தெரியல.
ம்.
அந்த மீட்டிங் உள்ளார வந்து ஒரு அரை குறை ஆடையை போட்டுக்கிட்டு ஒரு கட்சி நிர்வாகி மத்தியில் ஒரு மேடையில் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
அரை குறை ஆடை.
ம்.
இவங்க கட்சி வளர்க்க போறாங்களா?
ம்.
இவங்க மட்டும் இல்லை, இவங்களோட சேர்ந்தவங்களும் அந்த அதிமுக அப்படிதான், அண்ணா டிஎம்கே அப்படிதான், திமுக அப்படிதான்.
ம்.
ஏன் எங்க ஊர்ல இடைத்தேர்தல் அன்னைக்கு மேடை போட்டு ஏற்றி ஆட விட்டாங்க பெண்களை.
ம். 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 பார்த்தேன் பார்த்தேன்.
பெண்களை ஆட விட்டாங்க. இதுக்கு பேரு நல்ல வளர்ச்சியா? மக்களுக்கு நல்ல வழி நடத்துகிற ஒரு கட்சியா அது?
மக்களை வழி நடத்துறது.
அப்போ உங்களுடைய லட்சணம் என்னங்கிறது மக்களுக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும்
அந்த இடைத்தேர்தல் அப்போ தலைவரே, இடைத்தேர்தல் அப்போ வந்து என்னன்னா, மக்களை யாரும் வேலைக்கு அன்றாட வேலை செய்ய விடுறதில்ல. கூட்டு போய் ஒரு பட்டி மாரி அடைச்சி வச்சுக்கிறது, அவங்களுக்கு 500 1000 கொடுத்து அப்படியே கரெக்ட் பண்ண.
ஆமா.
ரெண்டாவது இடைத்தேர்தலில் ஃபர்ஸ்ட் இடைத்தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்களா, இவரு எம்எல்ஏ இருந்து அவர் இறந்துட்டார்.
ம்
அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லைங்க, அவர் இறந்துட்டாரு. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இடைத்தேர்தல் வந்தபோது ஏகப்பட்ட பணங்க விட்டு வேலை சொல்லாச நல்லா சொன்னாங்க.
ம்
யாருமே மக்கள் வந்து யாருமே வேலைக்கு போனால் நீ எங்கே போறவா, வேலைக்கு போனா டபுள் மடங்கு நான் உங்களுக்கு காசு தரேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க.
அதெல்லாம் பணம்லாம் நிறையா. அதாங்க மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவங்க வறுமையாக இருக்கிற காரணமே வந்து இந்த மாற்று அரசியல் அந்த இந்த 50 வருஷம் ஆண்டாங்களா ஆண்ட கட்சி, அவங்க தான் காரணமே.
ம். ம். ம்
இன்னைக்கு மக்களாட்சி இவங்க செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மக்களுடைய தரமும் மக்களுடைய உணவும் மக்களுடைய வருமானமும் எல்லாம் இன்னைக்கு வேற லெவலில் நின்றுருக்கும்.
ம். இப்போ பாருங்க, கரண்ட் பில்லு, வீட்டு வரி.
இவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் பார்க்க போனா நம்ம கடைசி வரைக்கும் எல்லாத்துலயும் ஏற்றி விட்டுறாங்க.
ஒரு நண்பர் ஒருத்தர் புலம்புறாரு, தலைவா வருஷத்துக்கு 500 1000 வீட்டு வரி கட்டியிருந்தேன், இந்த முறை எனக்கு 8000 ரூபா கட்டணும் தலைவா. நான் எங்கே போகிறது வீட்டு வரி? நம்ம சாப்பாடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுங்கிறேன், இதில் வீட்டு வரி ஏகப்பட்ட கஷ்டத்தில் இருக்க பசங்களை படிக்க வைக்கிறது, நம்ம சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டணும், அதுக்கும் தனியாக ஒரு வரி இவ்வளோ கட்ட சொல்கிறாங்களே, ஒரு அளவுக்கு தான்.
எல்லாத்துக்கும் இந்த குமுறல் இருக்குது.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு என்னன்னா 2026 ஒரு மாற்றத்தை நோக்கி தான் பயணிக்கிற எல்லாருமே.
8000 10,000. ம்
அப்போ இந்த மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் போது வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடுவில் நடக்கும் பாதையில் கல் முள் எல்லாமே இருக்க தான் செய்யும். இதெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும்.
ம்
நம்ம Thalapathy சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியாக நம்மளை வாழ விட்டுற மாட்டாங்க.
ம். வாழ விட்டுற மாட்டாங்க.
இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்தாகணும்.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட வந்தாச்சு நாங்கள்.
வந்தாச்சு, கோட்டை உள்ள போ,
ஏன்னா கிட்டத்தட்ட வந்தாச்சு. அவங்க நெருங்க நெருங்க தான் அவங்கள பயம் எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணி இது ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்க அப்பன் குதிரைக்குள்ள நான் என்ன சொல்லுவாங்களே, என் அப்பன் குதிரைக்குள்ள நானே என்ன சொல்லுவேன், ஒரு பழமொழி இருக்கு, அது எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஏதாச்சும் பண்ண. கண்டிப்பா. ஆமா, ஓகே ஓகே.
அந்த மாதிரி அந்த பழமொழி ஏற்ற மாதிரி அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். கண்டிப்பா. மக்களே, நான் என்ன சொல்றேன்னா, அவங்க கொடுக்குற 500 1000த்துக்கு ஓட்டை வித்தீங்கன்னா அடுத்த வருஷம் அவங்க ஆட்சி பிடிச்சாங்கன்னா இப்போ கொஞ்சம் நஞ்சம் கஞ்சி குடிக்கிறது கூட ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். சரிங்களா? அடுத்தது பச்சை தண்ணி குடிச்சு தான் படுத்துட்டு தூங்கணும்.
நம்ம சர்க்காரில் லாஸ்ட் டயலாக் லாஸ்ட் சீன்ல அவர் சொல்லுவார் நம்ம தலைவர், இப்போ மட்டும் இவங்க ஜெயிக்க விட்டீங்க 50 வருஷம் பின்னாண்ட போயிடும்.
ம் ம். அப்படிதான் 50 வருஷம் நமக்கு ஆயுசு அவ்வளோ முடிஞ்சிருச்சு.
ஏற்கனவே நம்ம ஆயுசு முடிய போகுது. அந்த மாதிரி கிட்டத்துக்கு வந்தாச்சு.
ம்
இவங்க வந்து நல்லது செய்கிற மாதிரி போட்டோ ஷாப் பண்ணிக்கிறதும், எடுக்காத தண்ணி மேலே நின்று போஸ்ட் கொடுக்குறதும் எடுத்த மாதிரியும், இவங்க வந்து மக்கள் நலன் சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த பக்கம் வாங்கிக்கிற மாதிரியும் நிறைய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது.
ம். கண்டிப்பா நடந்துதான் இருக்கு.
மக்கள் எல்லாருமே என்ன செய்யுங்க, விழிப்புணர்வாக இருந்து ஒரு நல்லாட்சி விரும்பணும், நல்லா ஒரு தலைவர் வரணும் அப்படின்னா நம்ம தலைவர் Thalapathy vijay அவரை தவிர யாரும் இல்லை.
ம். கண்டிப்பாங்க, 100% உண்மைங்க.
உண்மையா இல்லையா தவிர? ஏன்னா நம்ம தலைவருக்காக வேண்டி இல்லை சார் சொல்லலை,
சில பேர் நினைக்கிறாங்க அவங்க இப்போதான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கும், அவரால் என்ன பண்ண முடியும் ஏது பண்ண முடியும், அப்படியெல்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எங்கள் Thalapathy சாதாரண ஆள் இல்லை, சரியா? அவருக்கு எல்லாம் தெரியும், சரிங்களா? அவருக்கு எந்த ஒரு விஷயம் தெரியாதுன்னு யாரும் சொல்லவும் முடியாது, சரியா?
நம்ம தலைவர் பார்த்தோம்
வெளியே ஜனநாயகம் படம் ஷூட்டிங் முடிஞ்சது, பிறந்தநாள் முடிஞ்சது, வெளியே சுற்றுப்பயணம் போகும்போது அங்கங்கே எவ்வளோ பிரச்சனை மட்டும் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்க இந்த ஆளுங்கட்சி.
இப்ப இருக்கிற கதரெல்லாம் கதறல் கிடையாது, இதுக்கப்புறம் இருக்கிற கதறல் தான் கதறல.
இதுக்கப்புறம் தான் கதறல கதறல. ஆமா.
அதுக்கப்புறம் பைத்தியம் முடிச்சுக்கவங்களுக்கெல்லாம் என்னடா பண்றதுன்னு பாத்ரூம்ல உட்காந்து அழுவ போறாங்க.
ஆமா தலைவரே, நம்ம ஏரியாவில் ஒரு பிரச்சனை விட்டு போனேன் நான், சரிங்களா? பிரச்சனை டிச்சி தண்ணி போகலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் போய் பார்த்தேன்.
சரி, எப்படி என்ன இருக்குன்னு நானும் நம்ம Thalapathy tvk கட்சியோட தான் போனேன்.
ம்
போனதை நாங்கள் ஒரு 10 பேர் கிட்ட போனோம். அந்த தெருவே வந்துருச்சு.
ம்
தெருவே வந்தவொடனே என்ன சொல்லுதுன்னா, இது கிட்டத்தட்ட இவ்வளோ நாளாக இருக்குது, டிச்சு பறிக்கும் போது நாங்கள் தனியாக தண்ணி போடுற மாதிரி போட்டு கொடுத்துறோம், வாய்க்கால் பக்கத்துலேயே போகுது, வாய்க்கால் பக்கத்தில் டிச்சு போட்டு கொடுத்துறோம் அப்படின்னாங்க.
ம்
கிட்டத்தட்ட இது செஞ்சு 2-3 வருஷம் ஆகுதுங்க. இந்த தண்ணி இங்கேயே தேங்குது, டெய்லி கொசுக்கடி, பாம்பு தொல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை ஆகுதுங்க அப்படின்னு நாங்கள் எங்கெங்கேயோ மனு கொடுத்துட்டோம். யாரும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்க. வார்டு செயலாளர்கிட்ட தான் சொன்னால் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கும்போது கரெக்டாக ஒரு 2 நாளுங்க, 2 நாள் கூட இல்லை, அன்னைக்கு சாயந்தரமே வந்து பார்த்துருக்காப்புல. இடத்த வந்து பார்த்துட்டு ஜேசிபி இடத்த அந்த பள்ளத்தை தோண்டி குழி போட்டு பறிச்சு விட்டு ஓரளவுக்கு அந்த இடத்துல தண்ணி தேங்காய் பண்ணி விட்டு போயிருக்காங்க.
இதெல்லாம் காரணம் யாரு?
காரணம் Thalapathy மட்டும்தான். சரியா, Thalapathy மட்டும்தான்.
Thalapathy. ஏன்னா Thalapathy யோட பேரை சொன்னாலோ, Thalapathy வந்து அந்த இடத்துல தோழர் நின்றாலோ அந்த இடத்துல வேலை நடக்குது.
100% நடக்குது,
இதுக்கு முன்னாடி நம்ம என்னதான் மனு கொடுத்தாலும் என்ன செஞ்சாலும் செய்யாத இந்த அரசு இப்ப Thalapathyங்கிற அந்த ஒரு சொல்லு, ஒரு பேரு, ஒரு முகத்தை கொண்டு இன்னைக்கு அப்படி நடுங்கி ஐயோ இவங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேராங்க. இப்ப இவங்க இப்படி செய்யும் போது நம்ம தலைவர் ஆட்சிக்கு வந்துட்டாக்கா யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். நடக்காத தலைவர்
100% நடக்குங்க. சில பேர் இந்த வீடியோ திமுக காரங்களே பார்ப்பானுங்க, அவனுங்க
நடக்கும். கதறட்டும், அதுக்கு என்ன பண்றது?
அவனுங்களே ஆமா சாமின்னு கையெடுத்து கும்பிடுவாங்க. ஏன்னா அவனுங்களே கதறானுங்க.
கதறட்டும், இது நம்மளுக்காண்டி பேசல, இல்ல அவங்களும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கோம்.
சாதாரண எல்லாருக்கும் அவங்களுக்கும் சேர்த்து தான் பேச. சாதாரண மக்களுக்கு திமுக அடிமட்ட தொண்டல் இருக்க போது அவனே கதறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு.
ம் ம் நிச்சயமா சொல்றோம்.
பணம் சம்பாதிக்கிறாங்க, இல்லாம என்ன பண்ணுவான் நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாருமே அதில் பணம் சம்பாதிக்கலைங்க.
வருஷம் ஓட்டு எலெக்ஷனும் போது கோடிக்கணக்காக கொண்டாந்து கொட்டுறாங்க. ஏன் இந்த பணத்தை ஏழை மக்களுக்கு கொடுத்து எதுவும் பண்ண முடியாதா? இன்னைக்கு வீடு வாசல் இல்லாமல் எத்தனை பேர் ரோட்ல இருக்காங்க, அவங்களுக்கு இடத்த பாதங்க தர முடியாதா?
ஆமாங்க,
புறம்போக்கு எத்தனை இருக்கிறதா தர முடியாதா?
ரொம்ப நாள் தான் இவங்களே எடுத்துக்கிறாங்களே, அதை காட்டுறேன் அதை காட்டுறேன். அதை சொல்ல
என்ன மக்கள் செய்யறாங்கன்ட்டு
மறந்துட்டேன். நாங்கள் அந்த ஏரியாவுக்கு போனோம் இல்லையா, டிச்சு பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு புறம்போக்கு ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு புறம்போக்கு இடம் இருக்குது ஒட்டின மாதிரி. அந்த அம்மா வந்து ஆட்டுக்கொட்டை மாதிரி போட்டு ஒரு 20-30 வருஷமாக இருக்காங்க. இந்த வார்டு செயலர் என்ன பண்ணா, நாங்கள் இங்கே வந்து ரேஷன் கடை வருது, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க. யாருன்னே தெரியாது. அது எப்படி சொல்கிறேன்னா பச்சையாக சொல்லணும்னா அது மூத்திர சந்த மாதிரி இருக்கு. அங்கே போய் ரேஷன் கடை வருதுன்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மாவை 60 வயசு பாட்டி ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள வெளியேற சொல்கிறாங்க. பிரச்சனை அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மா இருக்கிற இடத்துல இருங்க, அதுக்கப்புறம் நான் இடத்த கொடு விட்டுரு அப்படின்னாங்க. நாங்கள் இப்பயே நாங்கள் ரேஷன் கடை அங்கே கட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு பிரச்சனை.
இவங்க இப்படிதான் நல்லா புழங்கிட்டு இருக்க இடத்துல எல்லாத்தையும் காலி பண்ண வச்சு அவங்கள ஒன்றும் இல்லாம ஆக்கி வீடு தரேன் வேற பக்கம் மாத்திடுறோம்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு உதவாத வீட்டை கொடுத்து தெருவில் நிற்க வைக்கிறதா இந்த திமுக அரசாங்கம்.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த நிலை மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி திரும்பியும் அவங்களுக்கு நம்ம போட்டு இந்த விரலை கொண்டு போய் அவங்க வச்சு அவங்கள உயர்த்தி விட்டோம்னாக்கா நாம் தெருவில் தான் நிற்கணும் கடைசி வரைக்கும். ஏன்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாருமே மக்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் இந்த ஆதங்கம் இப்போ நம்ம சேனலில் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, அவங்க உச்சக்கட்டத்துக்கு போகிறாங்க. அவங்க உச்சக்கட்டத்துக்கு போகிறது நம்மளுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நாம் உச்சக்கட்டத்துக்கு மேலே ஏறிட்டோம், அவங்களும் மேலே ஏறிட்டோம். அதனால அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் என்ன செய்யணும், இப்போ அவங்களால ஒன்றுமே செய்ய முடியலாட்டியும் அவங்களால ஒன்றே ஒன்று செய்ய முடியும்.
ஓட்டு
இந்த விரலை கொண்டு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஓட்டு. தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த விரலுக்கு உண்டு.
2026
2026 உங்களோட கோபமோ ஆதங்கமோ எல்லாமே உயர்வு எல்லாமே இந்த ஒரு விரல்ல தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யக்கூடியது என்னென்னா, 2026 Thalapathy Vijay அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இந்த நிலை மாறும்.
Thalapathy சொல்லுவார் பாருங்க.
சரிங்களா? இன்னமும் பழசே நம்பிட்டு இருந்து என்ன சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்து ஒரு அம்மா, என்னம்மா பொங்கல் இட்லி பொங்கல் இட்லி புதுசாக இருக்கிறாருமா, Thalapathy வராருமா அப்படின்னு ஒரு இந்த மாதிரி மக்கள் ஆனந்தமா இருக்காங்க. Thalapathy வர்றது எல்லாருமே விரும்புறாங்க.
நம்ம ஒரு விஷயத்துக்கு போனோம்னு வச்சு மக்கள்கிட்ட கேட்கணுங்க, அவங்க ஓப்பனாக பேசுகிறாங்க. சில பேர் பார்த்தோன்னே இல்லைங்க இதெல்லாம் நாங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணோம் அந்த மாதிரி ஏதாவது கேட்டோம்னு வச்சு, இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் ஓட்டு Thalapathyக்கு தான் சரியா, ஏன்னா இருக்கிறவங்க ஏதோ சொல்லுவாங்க அப்படி பண்ணுவாங்க. அது எல்லாம் காரணம் என்னன்னா 2024 Thalapathy ஒரு எலெக்ஷன் சந்திச்சாவே ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிருங்க, டோட்டல் ஃபினிஷ்ங்க.
இந்த டாபிக் வந்து நம்ம ஆரம்பித்த காரணமே வந்து, ஏன்னா ஆல்ரெடி எல்லா சேனல்லையும் நம்ம தோழர்கள் எல்லாரும் போட்டு தான் இருக்காங்க. வச்சு செய்யணும் செய்யணும் கிழிச்சு கிழிச்சு விட்டுருக்காங்க எல்லாத்தையும். ஏன்னா இந்த திமுக ஐடி விங்கும் சரி, இந்த திமுக தொண்டர்கள் எல்லாரும் சரி. ஆனால் நம்ம பேச வேண்டிய காரணம் பேசக்கூடிய விஷயத்த பேசித்தான் ஆகணும். ஏன்னா நம்ம பேசாமல் இருந்தோம்னாக்கா நம்ம இதில் பயணிக்கிறது அர்த்தமே இல்லை.
ஆமாம், இது கண்டிப்பா. ஏன்னா இது ஓரளவுக்கு 1% தான் பேசுகிறேன், இது ஃபுல்லாக பேசினா அது
இதுக்கப்புறமும் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதுக்கு அடிக்கடி வரும்.
Thalapathy வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு சரியா, என்னதான் பிரச்சனை யாரையும் அவதூறாக பேசாதுன்னு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க.
ம்
இந்த ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து அந்த பரிசு கொடுத்து வந்து கொச்சையாக பேசினார் இல்லையா, அவரை வந்து ஓட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார் நம்ம நண்பர் லயோலா மணி.
ஆமாம் ஆமாம்,
ஓட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார்.
பார்த்தேன்.
அவர் ஒரு வீடியோ கொடுத்தாரு.
ம்
அவர் ஒரு வீடியோவில் இப்போ சொன்னார்.
ம்
அவர் சொன்னார், என்ன சொன்னாருன்னு வச்சுங்க, Thalapathy ஏதோ ஒரு இதில் ஏதோ இது ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பார் போல, அங்கே Thalapathy கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்
ஏப்பா ஏன் அப்படி பேசுகிற, எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுப்போம், நம்ம டீசெண்ட் அரசியல் பண்ணணும், நம்ம பண்ணுற அரசியல் இது இல்லை, உன்னோட ஆதங்கம் புரியுது, நான் நீ அந்த மாதிரி பேசாத, யாராக இருந்தாலும் கரெக்டாக பேசிக்க, உரிமையால் பேசாத அப்படின்னு சொல்லிடுறேன்.
எதிரியாக இருந்தாலுமே ஓர்மையோடு பேசாத, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து பேசுன்னு சொல்கிற ஒரு தலைவர் பார்த்துருக்கீங்களா யாராவது?
ம்
நம்ம Thalapathy மட்டும்தான்.
எல்லாருமே வந்து என்னமோ நான் சொல்லுவேன், நாக்கில் நரம்பு எலும்புல நாக்கா நரம்புல நாக்கா என்ன அளவோ அந்த பழமொழியே வரமாட்டேங்குது.
எலும்புலாம்
இருந்தாலும் அந்த வச்சு சொல்கிறேன், அந்த நாக்கு என்னென்னமோ பேசணும் எல்லாமே பேசிடுறது. தன்னுடைய குடும்பத்தாரர்கள் மாதிரி நினைக்கிறதுலாம் கிடையாது. இவங்க எப்படி மக்களை போய் இவங்க வந்து மக்களாட்சி பண்ண போகிறாங்க? மக்களாட்சி பண்ணவெல்லாம் அவங்களால முடியாது. மணி ஆட்சி தான்,
ஒன்லி கேஷ்.
கேஷ். உனக்கு என்ன டெத் சர்டிஃபிகேட் வேணுமா? செத்தவனுக்கு செத்தது மாதிரி காமிக்கணுமா? பணம் கொடு, அவ்வளோதான்.
அதான் கூட வீடு கட்டின மாதிரி காமிக்கணும்.
வீடு கட்டின மாதிரி காமிச்சிக்கலாம். வீடு கட்டின வீட்டுக்கு உனக்கு இலவசமே வேணுமா? ஒரு 50,000 கொடு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும்.
அது 50,000 கொடுத்த சில பேர் மக்கள் ஏமாந்து போறாங்க. கொடுத்தா கூட ஏதோ பரவாயில்லன்னு கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்ககிட்ட இந்த
இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இல்லை, தெரியாத விஷயத்த நம்ம பேச போகிறதும் இல்லை, எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்,
இருந்தாலும் இப்போ பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த மாதிரி கட்சியில் இனி வரும், இனி 2026க்குள்ள இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயம் சம்பவங்கள் நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஓரளவுக்கு ஒரு 50% 70% அவங்க வந்து நம்மளை வந்து எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எதுக்கு எதுக்கு நம்ம மேலே போயிட்டு இருப்போம் எப்போவுமே,
அவங்க மறைமுகமாவே எதிர்த்துக்கிறாங்க. டைரக்டா தாக்குனா ஃபுல் க்ளோஸ் ஆகுங்க.
அவ்வளோதான்.
அதுக்கே மறைமுகமாக தான் எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் போதே அவங்களுக்கு ஃபுல் டேமேஜு, ஃபுல் டேமேஜு.
இதோட நிறுத்திட்டா பரவாயில்ல. இதுக்கு மேலே ஆரம்பிச்சுட்டு இருந்தாக்கா 2026 டெபாசிட் போகிறது உறுதி.
டெபாசிட் எங்க வாங்குவாங்களா பாருங்க.
மக்கள் அப்புறம் வரல கொண்டு காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உட்காந்துக்க வேண்டியதை பார்த்துங்க. இன்னொரு வந்து தேவையில்லாமல் இந்த கட்சியில் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியில் கட்சி பேரை கெடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேலை பண்ணாலுமே சரி,
நீங்க அப்படி வர்றதுக்கு ஏங்க சுத்தி போய் அப்படி ஏங்க வரீங்க? டேரக்டா இப்போ ஃபேஸ் வந்து டேரக்டா ஓப்பன் ஃபேஸா நீங்க மோதலாம்ல.
அதுவும் பண்ண மாட்டாங்கல்ல அவங்க. பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து 60 வருஷ கட்சி, 50 வருஷ ஆண்ட கட்சி, புளிச்ச கட்சி, ஆதங்கமாக பேச வைக்காதீங்க.
மரியாதை போயிடும். 60 வருஷத்து கட்சி, 50 வருஷத்து கட்சி, 70 ஆண்ட கட்சி,
எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, எங்கள் தலைவருக்காக வேண்டியது வாயை மூட்டு பேச வேண்டியா இருக்கு. ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியா இருக்குன்னா சேருது. இந்த மாதிரி பண்ணாக்கா இனி ஃபில்டர் ஆகும். நம்ம கட்சியில் இந்த மாதிரி வரக்கூடிய அல்லு சில்லு வேலை செய்கிறாங்களா, அதில் ஃபில்டர் ஆயிரும். இப்போ எப்படி ஒருத்தரை தெரிஞ்சு தன்னால் வெளியே வந்து கத்தி தூக்கிட்டு ஆச்சா போச்சான்னு சொல்லி ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ ஓரம் கட்டியாச்சு. ஏன்னா ஓரம் கட்டின காரணம் அவன் நம்ம கட்சியிலே இல்லை இத்தனைக்கும்.
கட்சியிலே இல்லை, தெளிவா இருக்காங்க. Thalapathy தெளிவா இருக்காரு, கீழே இருக்கிற தொண்டர்கள் அதை விட தெளிவா இருக்காங்க.
கட்சியில இருந்து வெளியே போனா பரவாயில்ல, கட்சியிலே இல்லாதவன் உறுப்பினர் கார்டே இல்லாத ஆளை துண்டை போட்டுக்கிட்டு நானும் இந்த கட்சியில நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இப்ப கட்சியில ஆளே கிடையாது அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கை கூட நான் ஸ்கிரீன்ல போடுறேன் பாருங்க. கட்சிக்கும் கட்சியோட பேரை வச்சுக்கிட்டு 5 நாளா ஒரு இல்லாத வேலையா பண்ணியிருக்காரு இத்தனைக்கும். அதுல அறிக்கை விட்டுருக்காங்க. கட்சிக்கும் உறுப்பினருடைய அட்டை கூட இல்லாம இவங்க வந்து இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க. இவங்க கட்சிக்கு நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது அறிக்கையை விட்டாச்சு.
மாற்றூர் கட்சியில இருந்து வந்து இந்த மாதிரி வேலை பண்ணிருக்கேன்.
ஏன் இந்த எச்ச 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 வேலை எதுக்குப்பா?
ஏங்க அவங்க எச்ச வேலை எதுக்குன்னா அவங்க அப்படிதாங்க வந்தாங்க அரசியலுக்குள்ள.
இதே பத்தாத குறைக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது இப்படி சொல்றோம். ஏன் இந்த மூணாவது மனுஷன் செஞ்சாதான் தப்பு, அண்ணன் தம்பி பாசமா நேசமா பழகுறது போய் தப்பா ஆயிட முடியுமா?
விடுங்க, வாயில எதுனா வந்துட்டு போகுது சுட்ட தலையிடுங்க.
இது எல்லாமே யாருனால முடியும் பேசுறதுக்கு? திமுகனால மட்டும்தான் முடியும்.
இல்லைங்க, அப்புறம் எப்படின்னா அவர் பேர் என்னங்க, நல்ல பேருங்க,
பாயாசம்.
பாயாசனங்க. பேசணும் பேர் என்னங்க, மறந்து போச்சு.
ஐயோ, அவ்வளோ நம்ம தப்பா பேசக்கூடாது. என்ன திரு வேல்முருகன் அவர்களே, ஐயா வேல்முருகன் அவர்களே,
வேல்முருகன் அவர்களா? வேல்முருகன் அவர்களே என்ன
பா அண்ணன் வேல்முருகன் அவர்களே, நீங்க பேசுனது வந்து அருமையான பேச்சு.
இல்ல
உங்களை பற்றி மக்கள் நல்லா புரிந்து கொண்டார்கள்.
இல்ல வேல்முருகன் அவர்களே, நீ பேசுனது இதே உங்களோட பொண்ணு மேலேயோ சரியா, உங்களோட சொந்தக்கார பொண்ணு மேலேயோ அந்த மாதிரி யாராச்சும் கை போட்டு பேசுறது இருந்தால் அந்த மாதிரி பேசியிருப்பீங்க நீங்க?
அவர் பேசுனது எப்படின்னா, மொத்த தமிழ்நாட்டு மக்களே, மொத்தம் தமிழ்நாட்டு பெண்களே ரொம்ப கேவலம் பேசியிருக்காரு அவர்லாம்.
அங்கங்க அங்கங்க தூக்கிட்டு நிக்கிறாங்க 10 சீட்டு காசு.
ஒத்த சீட்டுக்காக வேண்டி, ஒத்த சீட்டுக்காக வேண்டி நீங்க போவீங்களா? ஒத்த சீட்டுக்காக வேண்டி நீங்க பேசுவீங்களா?
நாங்க ஏங்க பேச போறோம்?
நம்ம எதுக்கு பேச போறோம்?
நம்ம யார் சீட்டு கொடுக்க போறோம், நம்ம ஏன் பேச போறோம்? நம்ம ஒரே ஒரு Thalapathy க்கு மட்டும் தான் நம்ம வேலை செய்யறோம்.
கேவலம் ஒத்த சீட்டுக்காக வேண்டி இப்படிலாம் பேசுவாங்களா? தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாட்டு பெண்களே நம்ம தெய்வமா மதிக்கிற நம்ம தமிழ்நாடு கேவலம் பேசுறா அப்படி அவங்களாம். இதெல்லாம் அவங்களாலதான் முடியும். அந்த அந்த பாதையில பயணிக்கிறவங்களால தான் முடியும்.
இது என்னன்னா இஷ்யூ பெருசாகி போச்சுங்க. அடிச்சான் பாத்தியா அந்தர் பெல்ட்ன்ற மாதிரி இந்த டிக்டாக்ல வீடியோ போடுறவங்கள தாங்க நான் பேசுனேன்.
ஐயோ அம்மா, நடிப்புனா நடிப்பு, உலக மகா நடிப்புடா சாமி அப்படிங்கிற மாதிரி
டிக்டாக்ல வீடியோ போடுறவங்கள தாங்க நான் ஆபாசமா போடாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, உங்களை மட்டும் தாங்க பேசினேன் அப்படின்னா பாத்தியா, அந்த வீடியோ பார்த்து சத்தியமா ஒரு 2 மணி நேரம் சிரிச்சுங்க.
அப்படியே மாத்திட்டா அப்படி.
சரியா?
அதான் இதெல்லாம் எப்படி இருக்குது? மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனா போட்டுக்கு சட்டையை பத்தி நான் பேச மாட்டேங்க, அந்த மாதிரிதான் இருக்கு.
அதேதான். அது ஒரு இன்னொருட்ட சொன்ன, நான் பேசினேன் 1.75 மணி நேரத்தை எடுத்து சில சில அங்கங்க கட் பண்ணி பேசிட்டாங்க அப்படின்னு.
சரி, இப்போ நாம
செத்தடி நீ
அடுத்த வீடியோல இதோட நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. இனி யார் சம்பவம் பண்ணாலும் அவங்களுக்கு வச்சு செய்யறது தான் நம்மளோட சேனலோட விஷயமே. இனி வரக்கூடிய காலத்துல நீ நம்ம கட்சியோ நம்மளுடைய கட்சியை சார்ந்தவங்க தோழர்களையோ இல்லை என்ன பண்ணாலும் ஏற்கனவே சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஐடிவிங்க.
மிகப்பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஐடிவிங்களை சம்பவம் பண்றதோடு சேர்த்து நாங்களும் இணைஞ்சுக்குவோம், வச்சு செய்வோம். சரிங்களா? இந்த மாதிரி அல்லு சில்லு வேலை, அவதூறு பரப்புறது, கேவலமாக நடந்துக்கிறது, கட்சி பேரை கெடுக்கிறதுக்கு உள்ளே வர்றது, தொண்டை போட்டுக்கிட்டு நானும் வந்து கட்சி ஆளுன்னு சொல்லி காமிக்கிறது, என்ன வேணா பண்ணுங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு டிஎம்கே கமாண்ட் பண்ணுவான். அவன் கமாண்ட் பண்ணும்போது ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கணும்.
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம் சாமி,
நினச்சி பாரு, உன்னுடைய ஃபேமிலியை நினச்சி பார்த்துட்டு கமாண்ட் பண்ணு.
வரவேற்கிறோம். ஆட்சி மாற்றம் உறுதி, எப்பவுமே ஆட்சி மாற்றம் உறுதி. தலைவரும் ரெடி. சரியா? நீங்க என்ன, உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நம்ம தலைவருக்காக வேண்டியது பேசிட்டு இருக்கோம். தலைவர் வரணும், வருவார், அது நிச்சயம். என்ன வேணா பண்ணிக்கங்க. சர்வே எடுத்திருக்கு, ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடம் உள்ளுக்குள்ள நம்ம தலைவர் இருக்கும்போதே ரெண்டாவது இடம். இன்னும் அவர் வெளியே வந்து பயணம் வந்துட்டா முதல் இடம்,
எல்லாம் புகஞ்சிருங்க புகஞ்சிருங்க. ஏற்கனவே புகஞ்சிட்டு அங்க அங்க.
முதல் இடம் பார்த்துக்குங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, என்ன வேணால் ஆடுங்க, தலைகளை கூட ஆடுங்கப்பா. ஏன்னா நீங்கள் ஆடுறதுலாம் தமிழ்நாடு மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, வச்சு செய்வாங்க.
ஆடுங்க பாடுங்க பாடுங்க.
2026 வச்சு செய்கிறது உறுதி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.
சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரிங்களா?
இன்னொன்று சொல்லி, நம்ம யாரையும் தப்பாக பேசலை, ஆதங்கத்தை கொட்டணும்.
2026இல் அவ்வளோதான்.
நன்றி.
2026இல் செய்வோம், தரமான சம்பவம் செய்வோம்.